அன்பே சிவம். எல்லோருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என்னுடைய இயக்குனருக்கு ரொம்ப நெருக்கமான, பிடித்த, நான் மிகவும் மதிக்கிற மிக மூத்த இயக்குனர் திரு எஸ்விஎம் அவர்கள் முன்னிலையில் இந்த விழாவில் கலந்துக்கிறது என்னுடைய பெரும் மகிழ்ச்சி. சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் வந்து பேர் தெரிஞ்சு தான் அவங்க அப்பா அம்மா வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஒரு நாட்டில் இதுக்கு மேலே விளையாட முடியாது. ஸோ அவங்களோட ச அவங்க முன்னிலையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எனக்கு மூத்த, எனக்கு சீனியரான என்னுடைய இயக்குனர்கிட்ட நான் வேலை பார்த்தபோது எனக்கு ரொம்ப சீனியராகவும் இருந்து அன்பாகவும் இருந்து கேளடி கண்மணிலையும் எனக்கு பல உதவிகள் புரிந்த திரு கண்மணி சுப்பு அவர்களோட இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இருபது படம் ரஜினியோட சூப்பர் ஹிட்டு, இருபது படம் கமல் சாரோட சூப்பர் ஹிட்டு. ஆனால் எவ்வளோ சிம்பிளாக உட்காந்துருக்காரு. அதாவது வந்து இன்றைக்கெல்லாம் ஒரு படம் ஹிட் ஆனாலே தலை தலையில் நிற்கிறது இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் இப்போ பார்க்குற போது தாண்டி போகிறாங்க. ஆனால் அவரெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயங்களை நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது கற்றுக்கிட்டேன். நான் பாலச்சந்தர் சார் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போது கவிதாலயால் நிறைய படங்கள் எஸ்விஎம் சார் டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டதையும் நேரம் தவறாமையும், அதாவது வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரேன்னா வந்துடுவாங்க. அண்டு எப்படி சொல்கிறது, எவ்வளோ விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அவங்களோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் கண்ணதாசன் சாரை ரொம்ப பிடிக்கும். கண்ணதாசனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர் இல்லையா கண்மணி சுப்பு. நேச்சுரலி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவருடைய கண்ணின் மணியான கண்ணதாஸ் கண்மணி சுப்பு அவர்களோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். நான் கண்ணதாசனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குட்டியாக ரெண்டு லைனாவது ஜூனியர் கண்ணதாசனை பாராட்டினா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். எத்தனையோ பேர் எவ்வளோ வரிகள் கண்ணதாசன் வரிகளை காவிரி மேனன் சொல்ல சொல்ல கேட்கலாம், சொல்லிக்கிட்டே இருப்பார். இங்கே பாருங்கள், what a waiting what a வெயிட்டிங்னு நினைத்தால் எனக்கு ஒரு பாட்டு. திடீர்னு கேபி சார் என்ன பண்ணிட்டார், அப்பாவெல்லாம் கூப்பிட வேண்டாம் பையனையே எழுதுடான்னு சொல்லிட்டாரு. பையன் அசிஸ்டன்ட் டைரக்டர் நினைத்தால் இனிக்கும்ல. ஸோ அதனால கண்மணி சுப்பு வந்து what a waiting what a வெயிட்டிங்னு ஒரு குட்டி இங்கிலீஷ் பாட்டோட இங்கிலீஷ் வரிகள் ஆரம்பிக்கிற பாட்டில் ஒரு வரி எழுதியிருந்தார். இவர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, காதலி வரல. ஸோ நாற்று வச்சு காத்திருந்தா நெல்லு கூட விளைஞ்சிருக்கும். இந்த வரி கண்மணி சுப்பு அவர்களுடைய வரி. பின்னால் இதே வரி வேற ஒரு பாட்டில் வேற மாதிரி வந்தது, அது வேற. ஆனால் முதல்ல அதை எயிட்டிஸில் எழுதினது வந்து கண்மணி சுப்பு அவர்கள். நாற்று வச்சு காத்திருந்தா நெல்லு கூட முளைச்சிருக்கும். அது what a waiting what a waiting பாருங்க.
காதலியே காதல் உண்டா சொல்லுன்னு அந்த மாதிரி அந்த பாட்டு போகும். அதை விட எனக்கு அவரோட பாட்டெலாம் இந்த வரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துல மீட்டருக்கு தான் பாட்டு எழுதுகிறோம் சம்டைம்ஸ், ஆனால் அந்த வரியை அந்த மீட்டருக்கு இருக்கிற இடத்த எப்படி போடுறோம். அதாவது வந்து சக்கரங்கள் நீங்கள் சொன்னீங்களே, வண்டியோட சக்கரங்கள் இரண்டு தேவைங்கிறது தான் கரெக்டு. ஆனால் மீட்டருக்காக தான் மட்டும் போட்டார். அந்த மட்டும்க்கு நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக யோசிச்சு பார்க்கலாம். மூணாவது வேண்டான்னு சொல்கிறார். இல்லை, நீங்கள் எப்படி வேணால் இன்டர்பிரிட்டேட் பண்ணலாம். அதை இரண்டு மட்டும் தேவைன்னு சொல்கிறார்ல, அதுலேருந்து சரி நான் இவருக்கு சொல்ல வந்தது என்னன்னாக்க, நான் தேடும் செவ்வந்தி பூ இது, இது யார் வேணால் எழுதுவாங்க. அடுத்த வரி எழுதுறார் கண்மணி சுப்பு, ஒரு நாள் பார்த்து அந்தியில். அதில் ஒரு செலக்ட் பண்ணலாம். அதுவே ஒரு நாள் செலக்ட் பண்ணலாம். நான் நாளைக்கு மலர்றேன், இல்லை இல்லை நான் நாளைக்கு மலர்றேன், வெள்ளிக்கிழமை மலர்றேன், ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. என்ன பியூட்டிஃபுல் வரி பாருங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். நம்ம ஒரு படத்துக்கு வசனம் எழுதினார். எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எழு எழுத்தாளர், கவிஞர். எனக்கு அவரோட இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். இதுக்கு அடுத்தது குட்டியாக இந்த இடத்துல கண்ணதாசன் எனக்கு நல்லா தெரியும். அதாவது வந்து நான் ஊசி விற்க வந்திருக்கேன். எனக்கு என்ன நல்லா தெரியும்னா, எனக்கு ஊசி விற்க வந்திருக்கேன்னு தெரியும். ஊசியை எங்கே விற்க வந்திருக்கேன்? கொல்லன் தெருவில் விற்க வந்திருக்கேன். ஸோ அதனால் கண்ணதாசன் புகழை வந்து இந்த கண்ணதாசனுக்கு நடுவில் நான் பேசணும்னா, இவர் ஏதோ நான் வந்து கண்ணதாசனுக்கு ரசிகன்னு சொன்னார் காவிரி மைந்தன். நான் வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் அதை எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பார்த்தேன். நான் கண்ணதாசனுக்கு ஃபேன் எல்லாம் இல்லை, இங்கிலீஷில் சொன்னால் ஏசி. தமிழில் சொல்லணும்னு வச்சுங்க, கண்ணதாசனுக்கெல்லாம் ரசிகன் இல்லை, பக்தன். எனக்கு வந்து கண்ணதாசனோட வரிகளை கோட் பண்ணாமல், எனக்கு வைரமுத்து சாரே ஒரு தடவை சொன்னார், கண்ணதாசன் வரிகளை நான் படித்ததை விட நீ சொல்லி ரொம்ப கேட்குறேன்டான்னு. ஒரு ஒரு வரியும் இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணுங்கிறதுக்கு அவ்வளோ உதாரணமாக நான் சொன்னது. நானும் இங்கே யாரோ ஒருத்தர் ப்ளஸ் டூ படிக்கிற போது கேட்டதுன்னு சொன்ன மாதிரி கண்ணதாசன் பாடல்களோட வளர்ந்ததுனால கண்ணதாசன்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிறவர். ஒரு குட்டி கதை, ஒரு சில குறிப்புகளோடு நான் என்னோட பேச்சை முடிச்சிடறேன். பாட்டு இவ்வளோ நல்லா இருக்குது, நான் ஏன் பிடுங்கி நடுவில் பேசுறதுக்கு வரேன்னா என்னால் பாட்டையே என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா நான் பேசணுமேங்கிற நான் நிம்மதியாக பேசிட்டு அந்த பாட்டை கேட்குறேன்னு அவரை நான் நடுவில் படுத்தி நடுவில் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்ல எட்டு இருக்குது. ஸோ அதனால் நான் எவ்வளோ உளர்னாலும் அது தாங்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து உங்களுக்கு நடுவில் பூந்துட்டேன். எனக்கு ஒரு குட்டிக்கே சொல்லக்கூடாது, அதுக்காக தான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். எப்படி அந்த கதை கண்ணதாசன் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. அந்த கதை வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதின கதை. அவர் வந்து அக்ரஹாரத்தில் பூனைன்னு ஒரு கதை. அதை படித்தவங்களுக்கு நான் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் வேணும்னே டைட்டில் சொல்கிறேன். அக்ரஹார கதை. ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் வீட்டில் வந்து ஒரு பூனை வந்து ரொம்ப விளையாட்டு காமிக்குது. எப்படின்னா இப்போ இல்லாத ரகலை பண்ணுது. இவன் இவ்வளோண்டு குட்டி பையன், அவன் இவனுக்கு அந்த பூனையோட ஒரு போட்டி உருவாகுது. இதை எப்படியாவது பிடிச்சிடணும்னு பார்க்குறான். அது எப்படியும் அவன்கிட்ட மாட்டவே மாட்டேங்குது. வேம்பான்னு ஒன்று அந்த காலத்துலலாம் வெந்நீர் போடுறதுக்காக இருக்கும்.
பாத்ரூமில் அந்த வேம்பா இருக்கிறத அந்த பையன் பார்த்து வச்சுட்டான். எப்படியாவது இந்த பூனையை பிடிச்சிடணுங்கிறது அவனோட திட்டம். அதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறான். இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, சரிடா பிடிச்சிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அந்த பக்கமாக டெய்லி வந்து ஒரு புச்சர் ஒருத்தர் போவார், அதான் அந்த இது வெட்டுறவர் போவார். அவர் போகிறவரை பார்த்துருக்கான் அவன், ஆடெல்லாம் வெட்டுவார் மாடெல்லாம் வெட்டுவார். அவர் போகிறதுனால அவர்கிட்ட நம்ம கொடுத்துடலான்னு இவன் ஒரு திட்டம் தீட்டிட்டு அதை பிடிக்கிறதுக்கு ஒரு செலக்ட் பண்ணி அந்தியில் இல்லை பகல் நேரத்திலேயே எப்படி பிடிக்கிறது இந்த பூனையை. இவர் முதல்ல போய் பாத்ரூமில் ஒளிஞ்சுக்கிறாரு. ஐயோ நீங்கள் அந்த கதையை படிக்கணும், படிக்காதவங்க படிங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருப்பார் ஜெயகாந்தன். அந்த பாத்ரூமுக்குள்ள அதே அந்த குழந்தை வயசுக்கே நம்ம போயிடுவோம். நம்ம அந்த பூனையை பிடிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அந்த பாத்ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்பான். ஒளிஞ்சுட்டு அந்த வேம்பாக்குள்ளே அதை எப்படியாவது இவர் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு அது வரும்போது ஒரு போர்வை போட்டு அந்த பூனையை தூக்கணும். பூனையை பிடிக்கிறது ஈஸியாக இந்த குழந்தை பிடிச்சிரும். பிடிச்சி அந்த கையில் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து அந்த மண்டபத்துக்கிட்ட அந்த புச்சரை டெய்லி போகிற வழியில் வெயிட் பண்ணி எப்படியாவது அவனை பார்த்து அவன்கிட்ட இதை கொடுத்துடணும்னு வெயிட் பண்ணுவான். அவன் ரொம்ப நேரம் அன்னைக்குன்னு வரமாட்டான். அப்புறம் அவன் நீங்கள் எதிர்பாராத கிளைமேக்ஸ் அவன் வருவான். அவன் வரும்போது அவன்கிட்ட இது வந்து வந்து அவன்கிட்ட ஏதோ நிறுத்தி பேசும். இத்தினூண்டு குழந்தை ஏதோ ஒரு மூட்டையை தூக்கின்னு வந்து பேசுது, என்னன்னு கேட்பான். ஒன்றும் இல்லை, ஒரு பூனை இருக்குது, இதை நீ எடுத்துன்னு போகணும். எதுக்குன்னு கேட்பார் அவர். நீ வெட்டிடு, இதை ஆடு வெட்டுற மாடு வெட்டுற பூனையை வெட்டிடுங்க. அவன் உடனே அவன் சொல்லுவான், அதெல்லாம் வெட்ட மாட்டேன். பெரிய இவர் நானாக இருந்தால் இப்படி சொல்லுவேன், என்ன பெரிய புத்தர் மாதிரி பேசுகிறேன், நீ தான் ஆடை வெட்டுற மாடை வெட்டுற பூனையை வெட்ட வேண்டியதானே, இதில் என்ன கஷ்டங்கிற மாதிரி கேட்டிருப்பேன். அந்த பையன் அப்படி கேட்கல, அதெல்லாம் வெட்டுறீங்க ஏன் இதை வெட்டக்கூடாதுன்னு கேட்பான். அந்த வரியை தான் கண்ணதாசன் எழுதுறாரு. அதாவதுப்பா யாருக்காவது அது சாப்பிடுவாங்கன்னா நான் வெட்டலாம், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. ஸோ அதனால நான் வந்து வெட்டினா அது யாருக்காவது உபயோகப்படணும், பூனையை வெட்டி யாருக்கும் உபயோகப்படாததுனால நான் வெட்ட மாட்டேன்னு சொல்லுவார். இந்த வரியை கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சின்னு எப்படி ஒருத்தர் இவ்வளவு சிம்பிளான வரிகளில் நம்மளை மயக்கிக்கிட்டே இருக்க முடியும்? ஒருத்தர் வீடு இல்லை நீ வெளில போய் படுத்துக்கோங்கிற, அது வெளில போய் படுத்துக்கிறதுக்கு ஒருத்தர் இப்படியா பல்லவி எழுதுவார்? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதுக்கு மேல என்ன பல்லவி எழுதுறது? காட்டுக்கு என்ன முள்ளில் வேலி, காடு அது, அதுக்கு என்ன வேலி? எப்படி கேட்குற ஒரு ஒரு கேள்விகளையும் அவ்வளோ சிறப்பாக எழுதுவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை சொல்லாமல் நான் போனேன்னா அந்த சபையில் சொன்னேன், இந்த சபையில் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு ரொம்ப உற்சாகம் தர்ற பாட்டாக நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் டெய்லி கண்ணதாசன் பாட்டு என்னை வேற வேற கேட்க சொல்கிறார், ஒரே பாட்டை அடிக்கடி கேட்குற நானும் உங்கள் பையன் மாதிரி ஒரு பைத்தியம்தான். அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பில்கேட்ஸ் ஆகலான்னு நான் எழுதினார், நீ பணக்காரன் ஆகலான்னு நான் எழுதினாரு. எவ்வளவு ஞானம் இருக்கு பாருங்க அவருக்கு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். போடா இப்ப என்ன இந்த படம் ஃபெயில் ஆயிடுச்சு, அடுத்த படம் ஹிட் ஆகும்னு நம்ம சொல்லணும்னா நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை, திருமூலர். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை. தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை தான் அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. சரி, அகம் பிரம்மாஸ்மி, உங்களுக்கு தெரியணும் நீங்க யாருன்னு. நம்ம எல்லாரும் தேடுறோம். ரமணர்ல ஆரம்பிச்சு நான் யார், நான் யார், ஏன் படைக்கப்பட்டேன், ஏன் படம் டைரக்ட் பண்றேன், ஏன் இப்படி போறேன், இந்த கேள்வியை நான் எவ்வளவு ஈஸியா யாராவது சில பேருக்கு தான் கடவுள் ஆசீர்வாதமா ரொம்ப சின்ன வயசுலேயே தெரிய வச்சிடறார். கண்ணதாசனுக்கு இந்த டவுட்டே இருந்திருக்காது. என்ன ஒரு பாடினவர் பிரமாதமா அப்படியே டிஎம்எஸ் உள்ள முழுங்கிட்டு தான் பாடினார். ஒரு ஒருத்தரும் சிறப்பாக பண்ணாங்க, எல்லாரும் எக்ஸலண்ட். ஒரு ஆண் பெண் இசைக்கலைஞர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. நான் குயிக்காக நாலஞ்சு பல்லவியை சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, என்னென்னா ஒரு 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 வரிக்குள்ளேயும் இவ்வளவு காலையில் வந்து ஜப்பானில் காஃபி, ஏதாவது வந்து எவ்வளோ மாடர்னாக எழுதணுமா, இங்கிலீஷோடு எழுதணுமா, ரொம்ப சிம்பிளாக எழுதணுமா. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஜெகமே மந்த் பாட்டில் வந்து அவர் சொல்கிற வரிகளை பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். அதாவது லைஃப் ஒன்றும் இல்லடா, எல்லாம் நீ வருவ பிறப்ப வாழ்வ சாவ, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். இதுக்கு மேலே என்ன சொல்றது இல்லை, எல்லா தத்துவத்தையும் சொல்லிட்டாரு. அது வந்து நீ வந்து கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற வயதின்று, அந்த வரி கூட அது எவ்வளவு யதார்த்தமா எழுதினார். கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற வயதின்று. அடுத்த வரி பாருங்க, எல்லா அம்மாக்கும் கனெக்ட் ஆகும். காலங்கள் போனாலே திங்காதே என்பார்கள். சாப்பிடாத டே இது வந்துடும், டயபெட்டிஸ் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், காலங்கள் போனாலே திங்காதே என்பார்கள். ஒரு ஒரு இதை விட ஒரு ஒரு விஷயத்தையும் சரி. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி ஒரு ஏதோ கேபி சார் என்னதான் சொன்னாரோ, கேபி சார் கண்ணதாசன் காம்பினேஷன் மேஜிக்கை நினச்சி நினச்சி முடியாது. சரி, அவர் என்னதான் சொல்லியிருப்பார் சுச்சுவேஷன், இவர் எப்படி தான் இப்படி பாட்டு எழுதுவாரோ தெரியல. இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, என்னடா ஏன் எந்த சின்ன பசங்க இந்த மாதிரி எழுத முடியும், இதுக்கு போய் அலட்டிக்கலாமா? ஐயோ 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 ஐயோ. விஜயபாஸ்கர் மியூசிக்கில் தப்பு தாளங்களில் வர்ற பாட்டு அது. நீங்கள் வந்து ஏதோ ஒரு ரொம்ப அவர் வந்து கவர்ச்சின்னு சொன்னாலே குற்றம்னு நினைக்கிற ப பரம்பரையை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். கண்ணதாசன் கவர்ச்சியான பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்கார். அதை ஆனால் அதை அவர் அந்த வார்த்தை கூட பயன்படுத்தாமல் சபை நாகரிகம் கருதி அழகாக சொன்னார். நானும் அதை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆனாலும் வெறும் நான் பல்லவி சொல்கிறேன், இந்த கனெக்ஷன் போகிறோம், நீங்கள்லாம் யோசிச்சுங்க. ஒன் நைட் ஸ்டாண்டுன்னு ஒரு வார்த்தையும் கூடவே உங்கள் காதில் போட்டுட்டு இப்போ இந்த பல்லவியை சொல்கிறேன். ஒரு சிவாஜியும் மஞ்சுளாவும் நினைக்கிறேன். என்னது பட்டாக்கத்தி பைரவனுக்கு முன்னாடி எங்கள் தங்கராஜா, எங்கள் தங்கராஜான்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு வரி எழுதுறார். ஒரு பொண்ணு ஆண், ஆண் வந்து பொண்ணை பார்த்து கேட்குறாரு, ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால், அந்த உதவி என்ன நீங்க நினைச்சீங்க, ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம், அது கூட பரவாயில்ல. அடுத்த லாஜிக் பாருங்க, இருவரும் அறிமுகமானதில் வேற என்ன லாபம். எப்படி முடிச்சிட்டாரு பாருங்க சிக்ஸர். இது மாதிரி ஒரு வரி வரி வரியா சொல்லிட்டு போகலாம். சரியா, வேற ஒரு சீரியஸான இடங்கள்ல எழுதுற போது என்ன சொல்றார், நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பு.
எப்படி இதை விட எப்படி ஒருத்தர் எழுத முடியும்? இது ரெண்டு வரி, அதனால தான் திருக்குறள்னு சொல்றேன். அந்த ரெண்டு வரி ரெண்டு வரியில பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, வேற எங்க இருந்தாலும் அது கேட்டா அப்படியா? கிடையாது. பரமசிவன் கழுத்துல இருக்கும்போது அது கேட்க முடியும். கருடா சௌக்கியமான்னு வரி சொல்லிட்டே போகலாம். கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவன் எழுந்து ஆரம்பிச்சு இது பெரிய லிஸ்டா போகும். பாட்டை கேட்கலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த விழாவுக்கு வந்தது, உங்களோட பேசினது, என்னுடைய தாட்ஸை ஷேர் பண்ணது. Thank you.
நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, நீ நெளிஞ்சு நெளிஞ்சு பார்ப்பதென்ன சொல்லடி கண்ணு. நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, நெளிஞ்சு நெளிஞ்சு பார்ப்பதென்ன சொல்லடி கண்ணு. யாரை காண துடிக்கிறியோ கரையில நின்னு, அந்த ஆள் வராம திரும்புறியோ சொல்லடி கண்ணு. யாரை காண துடிக்கிறியோ கரையில நின்னு, ஆள் வராம திரும்புறியோ சொல்லடி கண்ணு. ஓ வலைய வீசி கயிறு போட்டு வளைக்கவில்லையோ, நதி வந்து வந்து உன்னுடலை கலக்கவில்லையோ.
ஏலேலோ, ஏலேலோ. வலையை வீசி கயிறு போட்டு வளைக்கவில்லையா? நதி வந்து வந்து உன் உடலை கலைக்கவில்லையா? கலக்கும் போது புதிய இன்பம் பிறக்கவில்லையா? இன்பம் பிறந்த பின்பு உன் துடிப்பு அடங்கவில்லையா? நீலச்சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு நெளிஞ்சி நெளிஞ்சி பார்ப்பதென்ன சொல்லடி கண்ணு. ஓ, எனக்கும் நெஞ்சம் துடிக்குதடி திருமணம் கொள்ள, மனம் ஏங்கி ஏங்கி தவிக்குதடி இன்பத்தை அள்ள. ஏலேலோ, ஏலேலோ. எனக்கும் நெஞ்சம் துடிக்குதடி மனம் கொள்ள, மனம் ஏங்கி ஏங்கி தவிக்குதடி இன்பத்தை அள்ள. உனக்கு வந்த அனுபவத்தை சொல்லடி மெல்ல, எனக்கு ஒருவன் வந்து சேரும் போது அவனிடம் சொல்ல. சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு நெளிஞ்சி நெளிஞ்சி பார்ப்பதென்ன சொல்லடி கண்ணு. யாரை காண துடிக்கிறியோ கரையில நின்னு, அந்த ஆள் வராம திரும்புறியோ சொல்லடி கண்ணு. ஓ, ஏலோ ஏலோ ஏலேலேலோ, ஏலேலேலோ ஏலோ.
Thank you.
போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே சாத்தினார், கண்ணனே காட்டினார், கண்ணனே கொலை செய்கின்றார். காண்டீவம் எழுக, நின் கை வன்மை எழுக, நிற்கம் சிவக்க வாழ்க.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.